Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா gold saving tips தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கோல்டோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து எப்படி வந்து சேமித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து லாபமாக இருக்கும். அது இல்லாமல் கோல்டோட ரேட்டு வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, குறையும் அப்படின்னா எப்போ குறையும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கோல்டோட ரேட்டு வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்கு, எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் பில்லோட உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து எப்படி வாங்கினா நம்மளுக்கு லாபமாக இருக்கும், எப்போ வந்து விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மூன்று விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பா வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா two two thousand twenty five new year அன்னைக்கு நான் வாங்கினேன். நியூ இயர் அன்னைக்கு கோல்டு ரேட்டு எல்லாருக்கும் தெரியும், ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. அன்னைக்கு என்னால் எவ்வளோ வாங்க முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூறு மில்லிகிராம் தான் என்னால் வாங்க முடிஞ்சுச்சு. நூறு மில்லிகிராம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைய கோல்டு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து இதுக்கு வந்து மூ த்ரீ பர்சன்டேஜ் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அப்புறம் மூணு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. டோட்டலாக எழுநூற்றி அறுபத்தி ஆறு ரூபா வந்துச்சு. டிஸ்கவுண்ட் வந்து ஒரு ஆறு ரூபா போக எழுநூற்றி அறுபது ரூபா நம்மளுக்கு வந்து வந்துச்சு. இதை ஏன் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிற சமயத்தில் எங்களாலையும் தங்கம் வாங்கவே முடியாதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு ஏழ்நூறுபாயிலேருந்து எட்நூறுரூபா, தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, இந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு அமௌண்ட்டு வந்து உங்கள் கைக்கு கிடைக்கிது, சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் வந்து ஒவ்வொரு முறையும் நான் மணி சேவிங் சேலஞ்ச் வந்து எப்படி வந்து பண்ணலாம், எப்படி வந்து எளிமையாக பண்ண முடியும், எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியாஸும் மணி சேவிங் டிப்ஸும் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்தது வந்து இப்போ ரீசெண்டாக நான் வந்து வாங்கினது பார்த்தீங்கன்னா முப்பது ஜனவரி. முப்பது ஜனவரி அப்படின்னா நம்மளுக்கு வந்து இங்கே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள், அதாவது இருபத்தி ஒன்பது நாட்கள் நம்மளுக்கு இடையில இருக்குது. இந்த இருபத்தி ஒன்பது நாளில் கோல்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, இங்கே பாருங்கள் ஏழாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா. இந்த இருபத்தி ஒம்பது நாளில் கோல்டோட ரேட்டு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம வந்து கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணாதீங்க, அது வந்து லாஸ் ஆகும், ஜிஎஸ்டி போடுவாங்க, வேஸ்டேஜ் போடுவாங்க, ஏன் இதெல்லாம் கொண்டு போய் கடையில் நீங்கள் கொடுக்குறீங்க, எல்லாமே வேஸ்ட்டு அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த இடத்துல நம்ம வாங்கிட்டோம். இந்த இடத்துல நான் வந்து நூறு மில்லிகிராம் வாங்காமல் இந்த ஒரு கிராம் அப்படி வாங்கியிருந்தேன்னா எனக்கு இந்த ஜிஎஸ்டி வேஸ்டேஜ்லாம் இங்கே நான் வெறும் ஐம்பது ரூபாய் தான் கூடுதலாக கொடுத்துருக்கேன். இந்த ஐம்பது ரூபாய் நான் கொடுத்தது எனக்கு இப்போ லாபம் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு கிராமாக வாங்கியிருந்தேன்னா எனக்கு ஐநூறுரூபா லாபம் கிடச்சிருக்கும். எத்தனை நாளில்? இருபத்தி ஒன்பது நாளில் எனக்கு ஐநூறுரூபா லாபம் கிடச்சிருக்கும். அதனால் மற்றவங்க வந்து இந்த மாதிரி காயின்ஸ்லாம் வாங்காதீங்க, வேஸ்டேஜ் நம்ம கூடுதலாக கொடுக்குறோம், ஜிஎஸ்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அதை வந்து நினச்சிக்கிட்டு சிலருக்கு வந்து இது வாங்கலாமா வேண்டாமா, கூடுதலாக நம்ம அமௌண்ட்டு கொடுக்குறமேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க. ஏன் நான் இதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ப்ரூஃப்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருபத்தி ஒன்பது நாளில் நம்மளுக்கு வந்து இங்கே எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க, ஐநூறுரூவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ நம்ம வந்து ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது ரூபா கூடுதலாக கொடுத்துருப்போம். நம்ம ஒரு நாளைக்கு சும்மா குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போய் பாருங்கள், ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் சர்வசாதாரணமாக செலவாயிரும். இப்போ நம்ம சேமிப்புக்காக ஒரு நூறு இரநூறு ஐநூறு கூடுதலாக கொடுக்குறோம் அப்படின்னா அது தவறு கிடையாது இல்லைங்களா? இது நம்ம ஃபியூச்சரில் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய லாபத்தை தான் கொடுக்க போகுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் காயின் வாங்கும்போது நான் ஜிஎஸ்டி கொடுக்குறேன், வேஸ்டேஜ் கொடுக்குறேன்னு கண்டிப்பாக அதற்காக இதை வாங்குறதை நிறுத்திடாதீங்க அப்படிங்கிறத நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாகவே வச்சுக்கிறேன். இது இல்லாமல் நான் சொல்கிற விஷயம் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு காயின்ஸாக வாங்கலாமா இல்லை டிஜி கோல்டில் சேவ் பண்ணுறது நம்மளுக்கு லாபமாக இருக்குமா அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு காயினாக பர்ச்சேஸ் பண்ணுறது தான் லாபமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஏன் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நூறு மில்லிகிராமில் வாங்கின கோல்டு காயின். இது வந்து நியூ இயர் அன்னைக்கு நான் வாங்கினது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரை கிராம் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா காயின் வந்து நான் வந்து லலிதாவில் வாங்கியிருக்கேன். ஏன் இந்த முறை லலிதா வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆஃபீஸ் விஷயமாக கொஞ்சம் வெளியில் போனேன். அப்போ வந்து எனக்கு வெளியில் போ கடைக்கு போகிறதுக்கு ஆப்ஷன் கிடச்சிது. அதனால் வந்து ஐநூறு மில்லிகிராம் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ஐநூறு மில்லிகிராமை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மில்லிகிராமாக எடுத்துக்கிட்டு தான் அவங்க வந்து கால்குலேஷன் போட்டிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற விஷயம் வந்து ப்ளஸ் டூ அது மைனஸ் டூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் எப்போவுமே வந்து மைனஸில் தான் போடுவோம்னு சொல்லிட்டு நானூற்றி தொண்ணூத்தெட்டு மில்லிகிராம். ஆனால் இதை வந்து எடை போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு மில்லிகிராம் வந்து நம்மளுக்கு ஸோ ஆணுச்சு. இப்போ அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா. வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை பர்சன்டேஜ் அப்படிங்கிறதுனால ஐம்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஏழு பைசா. அதுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன்றரை பர்சன்டேஜ் வந்து ஐம்பத்தி ஏழு ரூபா, ஒன்றரை பர்சன்டேஜ் ஐம்பத்தேழு ரூபா, அப்போ மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, அப்போ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ரூபா. கிட்டத்தட்ட இங்கே எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னா நாலாயிரம் ரூபாய் நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ இதில் நம்ம வந்து கூடுதலாக எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு இந்த அமௌண்ட் வந்து மூவாயிரத்தி எட்நூறுரூபா வந்துடும். சரிங்களா? இந்த இடத்துல நம்ம வந்து கூடுதலாக எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாற்பது ரூபா, இங்கே ஒரு நூறுரூபா, கிட்டத்தட்ட வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் நம்ம கூடுதலாக கொடுத்துருக்கோம். இந்த ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து நம்ம வாங்குறதுனால தப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். அப்புறம் நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, டிஜி கோல்டில் வாங்கினா நம்மளுக்கு லாபமாக இருக்குமா அல்லது வந்து இதில் வாங்கினா நம்மளுக்கு லாபமாக இருக்குமா அப்படின்னா என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம டிஜி கோல்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நானுமே வந்து போன வருஷம் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணி டிசம்பரில் வந்து நான் ஒரு ரெண்டரை கிராம் கோல்டு காயின் வாங்கி உங்களோட பர்ச்சேஸ் பண்ண வீடியோவுமே ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். டிசம்பர் வந்து நான் இந்த இருபத்தஞ்சு டிசம்பரில் நான் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருக்கேன். ஆனால் அதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதை விட இது வந்து எனக்கு லாபமாக இருக்கும் அப்படின்னு தோணுது. என்ன லாபமாக இருக்கும் அப்படின்னா, இப்போ இன்னைய ரேட்டுக்கு நான் வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, இது வாங்கும்போது ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் வாங்கிட்டேன். இது வாங்கும்போது ஏழாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபாய்க்கு நான் வாங்கிட்டேன். இதுவே நம்ம டிஜி கோல்டில் வந்து நம்ம மாதம் மாதமோ டெய்லியோ சேவ் பண்ணுறோம். அது எவ்வளோ நாள் சேவ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்நூறு நாள் சேவ் பண்ணுவோம். அப்போ ஒரு வருஷம் முந்நூற்றி முப்பது நாள் சேவ் பண்ணுறோம், ஒரு வருஷம். அப்போது நம்ம ஃபைனலாக போகும்பொழுது கண்டிப்பாக ஜிஎஸ்டியும் கொடுக்குறோம், வேஸ்டேஜும் கொடுக்குறோம். நம்ம எவ்வளோ சேவ் பண்ணுறதுக்கு அவங்க வந்து நீங்கள் சொல்லலாம், ஃபஸ்ட்டு எழுபத்தஞ்சு நாளைக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணுறாங்களே, பெனிஃபிட் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஃபைவ் பர்சன்டேஜில் நம்ம சேவ் பண்ணுறத இப்போ ஒரு நூறுரூவாய்க்கு நான் வாங்குறேன், அவங்க நூற்றி அஞ்சு ரூபாய்க்கான பொருளை வந்து ஆட் பண்ணுறாங்க. அது நம்மளால் எவ்வளோ நாளைக்கு வாங்க முடியும்? ஃபஸ்ட்டு எழுபத்தஞ்சு நாளைக்கு மட்டும்தான் அது கொடுக்குறாங்க. ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வருடம் மூ முந்நூற்றி முப்பது நாட்கள் கழித்து நம்ம வந்து பொருளாக வாங்க போகும் பொழுது அவங்க வந்து கோல்டோட ரேட்டை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முந்நூற்றி முப்பது நாளில் ஆவரேஜ் ரேட்டு என்ன இருக்கோ அந்த ரேட்டை தான் அவங்க போட போகிறாங்க. அப்போது கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்தில் ஐநூறுரூபா எங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில், சப்போஸ் ஒரு வருஷத்தில் அது ஒரு ஐநூறுரூபாங்கிறத ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் என்ன ஆகும் அப்படின்னா ஆவரேஜாக கிடைக்கும். சரிங்களா? அப்போது நம்மளுக்கு வந்து அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது லாஸ் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். என்னன்னா, இப்போ இன்னைக்கு வாங்கி கையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இன்னைக்கு வாங்கி வச்சுட்டீங்கன்னா அந்த ஆவரேஜ் ரேட்டுக்கே நம்ம போக மாட்டோம். அந்த ஆயிரம் ரூபாய் இன்க்ரீ கூடுதலாக கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிறத நான் நான் சொல்லிக்கிறேன். அதனால என்ன இந்த சமயத்தில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, உங்களால் டிஜி கோல்டில் நூறு ஐம்பது இப்படி தான் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அதில் நீங்கள் தொடர்ந்து சேமிங்க. பட் வந்து ஒரு நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கான அமௌண்ட்டு உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி காயினாக வாங்கி வைக்கிறதான் பெட்டராக இருக்கும் அப்படின்னு என்னுடைய ஒப்பீனியன். பார்க்குற வியூவர்ஸ் நீங்களுமே வந்து இதை வந்து கரெக்டாக அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி வாங்கி வைக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து லாபம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜிஎஸ்டி இதெல்லாமே வரும் நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது ரூபா கூடுதலாக போக இரநூறுவா கூடுதலாக கொடுத்து வாங்கினாலுமே நம்மளுக்கு வந்து இன் ஃபியூச்சரில் கண்டிப்பாக இது லாபத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். இப்போ இந்த அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க அப்பப்போ காயினாக வாங்கி வைக்கிறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை சிலர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இடிஎஃப் மூலமாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அது வந்து வேறு. ஏன்னா அதில் ஜிஎஸ்டி கிடையாது, மேக்கிங் சார்ஜ் கிடையாது. அப்போ அதில் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வாங்கிக்கலாம். பட் பத் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிறதுல இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்போ கண்டிப்பாக பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருப்பாங்க. அந்த சமயத்தில் கோல்டோட ரேட்டு கண்டிப்பாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எப்படி குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தங்கத்தை வேறு நாட்டில் இருந்து இறக்குமதி பண்ணி தான் நம்மளுக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கவர்மெண்ட் வந்து நம்மளுடைய ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இறக்குமதி வரியை வந்து கொஞ்சம் குறைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை இன்னும் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எவ்வளோ குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் வரைக்கும் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் பட்ஜெட்டில் நம்மளுக்கு வந்து வரி குறையுது, கோல்டோட ரேட்டு குறையுது அப்படின்னா வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து கோல்டை வந்து காயினாக வாங்கி வைக்கிறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பார்க்குற வியூவர்ஸ் வந்து நீங்கள் உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன விஷயம் சரியா தவறா அப்படிங்கிறத. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கோல்டு அப்படிங்கிறது இப்போ வந்து எப்படி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, அது எப்படி நம்மளுக்கு லாபத்தை ஈட்டி கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து நம்ம நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க, இதில் பண்ணுங்க, அதில் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் இந்த நாலு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு வந்து லாபத்தை கொடுத்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கோல்டு தான் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரிய வருது. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தயங்காதீங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.